வணக்கம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசியில் சூரியனும் புதனும் இருக்கிறார். குரு பகவான் மூணிற்கு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்புடைய ஒரு மாதமாக இருக்கும். இந்த சூரியன் மீனத்தில் இருக்கிற பொழுது உங்களுடைய பணவரவு என்பது அதிகமாக இருக்கும். கவனமுடன் இருப்பது சிறப்புடையதாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். மாணவர்கள் நன்றாக தேர்வு எழுதுவார்கள். வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் வெற்றி அடைவதற்கு ஒரு சிறப்புடைய மாதமாக அமையும். இந்த மாதத்தில் மருத்துவர்கள் வெற்றியடைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில மருத்துவர்கள் வெளிநாடு பயணம் செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், அதுவும் சர்ஜன் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பதவி உயர்வு, படிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். சிஏ போன்ற அக்கௌண்ட்ஸ் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாகவே இவர்களுக்கு அமையும். படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகளில், கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளில் வெற்றி அடைவீர்கள். வழக்குரைஞர்களாக படிக்கக்கூடியவர்கள் இந்த வருடம் கண்டிப்பாக வெற்றி அடைந்து விடுவீர்கள். புதியதாக நீதிபதி தேர்வு எழுதியிருக்கக்கூடியவர்கள் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மாதம் என்பது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழிலில் இருப்பவர்கள் புதியதாக இடங்களை வாங்கி மனை பிரிவுகளை உற்பத்தி செய்வதற்கு உகந்த மாதமாக இருக்கும். எல்லாவற்றிலும் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது என்பது மிக முக்கியமானது. உங்களுடைய வழிபாடு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு 5 திரிகளை கொண்டு 5 முகங்களில் தீபமேற்றி சனிக்கிழமை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அமையும். வெற்றி தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் வழிபாடு செய்யுங்கள். இந்த குரு பெயர்ச்சியிலும் இந்த பங்குனி மாத பலன்களிலும் எல்லா ராசிகளுக்கும் பலன்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். தர்மத்தை மீறாமல் எந்த காரியம் செய்தீர்களே ஆனாலும் கண்டிப்பாக இறைவன் உங்கள் முன்னால் நின்று உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வார். என்றைக்கு நாம் தர்மத்தை மீறுகின்றோமோ அன்றைக்கே நாம் நவக்கிரகங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் வந்து விடுகிறோம். பெண்கள் மீனராசியில் பிறந்தவர்கள் தர்மத்தை மீறாமல் வருகின்ற காலங்களில் உங்களால் முடிந்த அளவு அன்னதானங்களை செய்து பைரவர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
அடுத்தது கும்பம் ராசிக்கு சொல்லுங்க.
கும்பராசி ரகசியம் காப்பாங்க. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு முதன்மை கிரகமா இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் எல்லாமே தான் இங்க நடக்கிறத வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு ரகசியமா வச்சுக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், ஒரு புலனாய்வுத்துறை, ஐடி ஃபீல்டோ, இன்கம் டேக்ஸ் ஃபீல்டோ, கலைத்துறையோ, கண்டிப்பா இருக்கக்கூடிய காவல்துறையோ, இதுதான் இவங்களுக்கு யோகம். அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்கள் உண்டு. 7.5 நடக்கு, இடையூறுகள் அதிகமாக வரும். புது காரு, புது வீடு, புது ப்ராஜெக்ட் போடக்கூடாது. போட்டா அடுத்த 2வது வருஷத்துல மாட்டிக்குவீங்க. கடன் வாங்கி எதுவும் பண்ணக்கூடாது. கடன் என்னையே அழிச்சிரும், எல்லாரையும் அழிச்சிரும். கடன் சொல்லக்கூடியதை வாங்கி ஒரு வீடோ கல்யாணமோ பண்ணா அந்த கடனாளியில மாட்டிக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்கு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாம இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழக்கூடிய அமைப்பை பாருங்க. கும்பராசியில சனி பகவான் பலமா இருக்கிறாரு. சுபகாரியத்தை உண்டு பண்ணுவார். கோடி ரூபா, 50,000, 10 லட்சம், 20 லட்சம் கடன் வாங்க வைப்பாரு. இப்ப திருப்பி கொடுக்க வழி இருக்கும். அடுத்து வருங்காலத்துல மாட்டிக்குவீங்க. கடன் வாங்காம எந்த காரியத்தையும் பண்ணுங்க.
கடன் வாங்கிட்டு கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வரணும்னா அதுக்கு பரிகாரங்கள் ஏதாச்சும் இருக்கா?
சத்ரு, நோய், வறுமை, கடன், பயம், இது நான் ஏற்படுத்திக்கிட்டது. கடன் நான் ஏற்படுத்திக்கிட்டது. நான் என்ன ஆஸ் பர் பர்சன் நான் ஏற்படுத்திக்கிட்டது. கல்யாணத்துக்கு கடன் வாங்கினா அடைஞ்சிரும், வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கினா அடைஞ்சிரும். ஆனா ஆடம்பரமா காருக்கு கடன் வாங்கினா அழியாது, தூக்கிட்டு போயிடுவான். கட்டில, மெத்தலை, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் கடன் வாங்கிட்டே இருப்பா, அதுவும் கெட்ட முடியாது. அப்புறம் நீ நகையை அடமானம் வைக்கணும். நகையை அடமானம் வச்சா குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். தங்க நகைன்னு கேட்கறது குரு. தங்கம் உடம்புல இருக்க இருக்க தைரியம். தங்க நகை உடம்புல இல்லாத போது வீட்டுல இல்லாம இல்லாம பலன் இல்லை. நீ தங்க நகையை வீட்டுல வச்சுக்கிட்டு கடன் வாங்கு, கடன் கட்ட முடியலன்னு இந்த தங்கத்தை வித்தாது கடன் அடைச்சிடலாம். அப்படி ஒரு அமைப்பை தேடி வந்துகிட்டு இருந்தா இவங்களுக்கு யோகம்தான்
அவங்களுக்கு தோஷம் ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு. ராகு கேதுவுடைய தோஷம் இருக்கு, முன்னோருடைய சாபம் இருக்கு, பூர்வ ஜென்மத்தினுடைய தொந்தரவு தொலை இருக்கு. புருஷன் வழியோ ஆம்பளையா இருந்தா பொண்டாட்டி வழியில, பெண்ணா இருந்தா ஆம்பளை வழியில தொந்தரவு தொலையும் இருக்கு. துதித்திடுவீங்க உன் குலதெய்வத்தை. குலதெய்வத்துடைய சாப பாவம் இருக்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லா அமை இருக்கணும். இல்லைன்னா சட்ட சிக்கலை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். கம்பி என்னணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இல்லைன்னா கோர்ட்டு கோர்ட்டுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். இதுக்கு ஒரே வழி சனி பகவானை அண்ணான்னு வழிபட்டா மாற்றம் உண்டு.
இப்போ குலதெய்வத்துக்கிட்ட சாபம் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணுமா குலதெய்வத்துக்கு?
குல தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இந்த உடம்புன்னு கேட்கறது கொலை சொல்லுவோம், கொலை நடுங்குதுன்னு சொல்றான்ல. அப்ப அந்த குல தெய்வத்தை உடம்போட உடம்பா வச்சுக்கணும். 3 மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை போய் பார்க்கணும், இல்ல வீட்டுல இருந்தே வழிபடணும். தான் பிறந்த கூட இருந்தவங்க அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகளை கூட்டு போயிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு மானசீகமா வழிபட்டு வந்தா இவங்க விடுபடலாம். ஆனா கடன் வாங்கினா நோய், கடன் வாங்கினா பயம், கடன்னால எதிரி ஆவாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட இவங்களுக்கு தொந்தரவும் தொல்லையும் ஆவாங்க. பார்த்து நடந்துக்கணும்.
இந்த சாமிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணா அவங்க நினைச்சது நடக்கும்?
உள்ள அன்பை தவிர வேறு எதுவுமே பெருசாக எதுவுமே கிடையாது. அவர் முன்னாடி வந்து நின்று உள்ள அன்போட மன திருப்தியோட மனதோட எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம்.
நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை அவங்ககிட்ட கேட்கணும். ஆனால் எனக்கு நான் நடத்தி தந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு இது தரேன் அது தரேன்னு சில பேர் வேண்டிடுவாங்க. வேண்டிட்டு அது செய்யாமல் போகும்போது வந்து சில விஷயங்கள் இதுவாகும்.
ம்.
நான் எதுவுமே கேட்கலையே அவங்ககிட்ட, நான் நடத்தி தந்தால் சில விஷயங்கள் நான் அது தரேன் இது தரேன் நீ தானே வேண்டிக்கிட்ட ஏன் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை மறந்துடுவாங்க.
ம்.
சில பேர் வந்து நின்று கேட்பாங்க, நான் வந்து சரியாயிடுச்சு முதல்ல, இப்போ சரியாகலை அப்படின்னு கேட்பேன்.
ம்.
சரியானதுக்கு நீ என்ன பண்ணங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வரும். அது நம்ம அன்பாக விரும்பி செய்கிறது தான். ஒரு ரூபானாலும் சரி, ஒரு கற்பூரமாக இருந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்சது செய்கிறது தான். எதுவுமே கட்டாயம் கிடையாது இந்த கோயிலில் சாமிகிட்ட வேண்டிக்கிறது.
ம்.
ஆனால் மனசு உருகி வேண்டும்னா எந்த ஒரு பிரச்சனையும் அவர் சரி பண்ணி தருவார். சில பேர் நான் வந்தேன், எனக்கு ஒரு விஷயம் கேட்டேன், அது நடக்கலை, அதுக்கப்புறம் நான் வரல அப்படிம்பாங்க. அது கேள்வி இல்லை. இறைவனை வந்து உணர்ந்து அவர்கிட்ட நீ நான் உன்னை வந்தேன், உன்னை நம்பி வந்தேன், நீ எனக்கு சரி பண்ணி தரணும், சரி பண்ணி தருவேங்கிற நம்பிக்கையில் நான் போராடுறேன், நீ தந்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு அன்பாக லயப்பட்டு கேட்டால் எந்த விஷயத்தையும் அவர் சரி பண்ணி தருவார். அதனால் நாம் வந்து கேட்க வேண்டியதெல்லாம் இறைவன்கிட்ட முழுமையான அன்பை மட்டும்தான். அன்பாக வந்து ஒரு உணர்வாக வந்து இந்த இடத்துல வந்து நின்று நம்ம பிரச்சனைகளை சொல்லி கண்ணீர் விடுற கண்ணீருக்கு மிஞ்சி எதுவுமே பெருசு கிடையாது. அந்த கண்ணீருக்கு அவர் இறங்கி வந்து நிற்பார், நின்று தான் ஆகணும், நடத்தி தருவார். வேறு எதுவும் பெருசாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. திருவிழா வந்து நைட்டும் அதே மாதிரி நைட்டு பூஜைகள் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
கோயில் திருவிழா இதில் வந்து பகலில் நான் இந்த விஷயம் சொன்னேன்ல, அதுக்கப்புறம் நைட்டு அதே மாதிரி சாமிக்கு படையல் போட்டு முன்னாடி வந்து அசைவ படையல் போட்டு எல்லாம் இது பண்ணுவோம்.
ம்.
கடா வெட்டுவோம் சாமிக்கு வெட்டி நைட்டு 12 மணிக்கு சாம கொடை அப்படிங்கிறது நடக்கும்.
ம். சாம கொடைன்னா?
சாம கொடைன்னா 12 மணி, 12 மணிங்கிறது அர்த்தராத்திரியான பூஜை இல்லையா, அர்த்தராத்திரி இரவு நடு இரவு அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம். ம்.
அதனால் அது சாம கொடை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு இது. படையல் அசைவ படையல் போட்டு சாமிக்கு படையல் எல்லாம் போட்டு அலங்காரங்கள்லாம் பண்ணி நல்லா திருப்தியாக என்ன உண்டோ மது வகைகள்லாம் படைச்சிருப்போம் சாமிக்கு, முட்டை இது எல்லாமே இருக்கும் அசைவ படையல்.
ம். ம்.
அதே மாதிரி கடா வெட்டுவோம், வெட்டி பூஜை கொடுப்போம். பூஜை முடித்த உடனே அவர் விரும்பினார்னா மயானம் பக்கத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு வருவார். அங்கே போய் முட்டை கொடுத்துட்டோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விதியை போட்டுட்டோ அங்கே போயிட்டு ஒரு பூஜை இது பண்ணிட்டு வருவார் மயானம்.
அவர் எப்படி போவாரு எனக்கு புரியல.
சாமி வந்து என் மூலியமாக இப்போ நான் ஆடுறேன் இல்லையா, என் மூலியமாக வந்து மயானத்தில் போய் முட்டை கொடுக்கவோ இல்லை பூஜை பண்ணவோ பண்ணிட்டு வருவோம்.
ஆ.
நைட்டு மயான பூஜைகள் நடக்கும். அதுக்கப்புறம் சிறப்பு படையல் பூஜையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் அதை அன்னதானமாக பண்ணுவோம்.